பாபு ஃபலாயில் சலாத், தொழுகையினுடைய சிறப்பம்சங்களை பற்றி வரக்கூடிய பாபு. அல் ஃபஸ்லுல் அவ்வல். அன் உமாரா இப்னு ருவைபா கால சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்கூல், ரசூலுல்லாஹ் சொல்வதாக நான் கேட்டிருக்கின்றேன். லை எலிஜன் நார அஹதுன், ஒருவரும் நரகத்தில் நுழைய மாட்டார். ஒருவரும் லை எதுகுலன்னு அர்த்தம், எலிஜனா ஒருவரும் நரகத்திலே நுழைய மாட்டார். யார் அந்த ஒருவர்? யார்? சல்லா கபுல துலூஇ ஷம்சி வ கபுல குரூபிஹா, சூரியன் உதயமாகுவதற்கு முன்னரும் சூரியன் மறைந்த பிறகும் அந்த தொழுதாரே அவர் என்ன செய்ய மாட்டார்? நரகத்திலே நுழைய மாட்டார். என்ன தொழுக? துலூ ஷம்சுக்கு முன்னாடினா ஃபஜ்ரு, ஆ குரூபு ஷம்சுக்கு முன்னாடினா அப்போ சூரியன் மறைவதற்கு முன்னதாகவும் சூரியன் உதிப்பதற்கு முன்னதாகவும் தொழக்கூடிய ஒருவர் நரகத்தில் நுழைய மாட்டார். அப்போ ஃபஜ்ர் அசரை தொடர்ந்து கடைபிடிக்கக்கூடிய ஒருத்தர் வந்து அவர் நரகத்தில் நுழைய மாட்டார். ரவாஹு முஸ்லிம். அன் அபி மூசா ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஸல்லல் பர்தைனி தஹலல் ஜன்னா, இரண்டு பருதான தொழுகையை யார் தொழுகிறாரோ அவர் சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார். பருதான தொழுகை எது? சுபுகு அசரை சொல்கிறாங்க, சுபுகையும் அசரையும் சொல்கிறாங்க. அப்போ ஃபஜரையும் அசரையும் யார் தொழுகிறாரோ, ஏன்னா அசர் வந்து கிட்டத்தட்ட சூரியன் மறைஞ்சு கொஞ்சம் அப்படி குளிர ஆரம்பிக்குதுல்ல, அதுக்காக சொல்கிறாங்க. முத்தஃபகுன் அலைஹி. அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, ரசூலுல்லாஹ் சொல் நிச்சயமா ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, யதஆகபூன ஃபீக்கும் மலாயிகத்துன் ஓ மலாயிகத்துன் பில் லைலி ஓ மலாயிகத்துன் பின் நஹாரி, உங்களிடத்திலே மலக்குமார்கள் என்ன செய்கிறாங்க? சுழற்சி முறையில் வர்றாங்க. எப்ப? இரவிலும் பகலிலும் என்ன செய்கிறாங்க? சில மலக்குமார்கள் இப்படி சுழற்சி முறையில் வர்றாங்க. வ யஜ்தமியூன ஃபீ ஸலாத்தில் ஃபஜ்ரி வ ஸலாத்தில் அஸரி. அவங்க எந்த தொழுகையில் ஒன்று சேர்றாங்க? காலையில் வர்றவங்க சாயங்காலம் போயிடுறாங்க, சாயங்காலம் உள்ளவங்க இப்படி எத்தாக்கபூன. ஆனால் இவங்க ஒன்று சேரக்கூடிய அந்த நேரம் எது அப்படின்னா ஃபீ சலாத்தில் ஃபஜ்ரி வ சலாத்தில் அசரி, ஃபஜ்ருடைய தொழுகையிலேயும் அசருடைய தொழுகையிலேயும் இவர்கள் ஒன்று சேருகிறார்கள். சும்மா யாருஜு அல்லதீன பாத்து ஃபீக்கும், உங்களிடத்திலே தங்கினார்களே அந்த மலக்குமார்கள், அவங்க என்ன செய்கிறாங்கன்னா அல்லாட்ட போகிறாங்க. உங்களிடத்துல இரவில் தங்கி அந்த மலக்குமார்கள் என்ன செய்கிறாங்க? வானத்திற்கு ஏறி போகிறாங்க. பாத்துனா இரவு தங்கிய, உங்களிடத்துல இரவு தங்கிய அந்த மலக்குமார்கள் அவங்க உருஜாகிறாங்க. உருஜ்னா என்ன செய்கிறாங்க? வானத்தின் பக்கம் ஏறுறாங்க. ஃபயஸ்அலுஹும் ரப்புஹும் வஹுவ அலமு பிஹிம், அவர்களுடைய அந்த மலக்குமாருடைய இறைவன் அல்லாஹ் அந்த மலக்குமார்கள்ட்ட கேட்பானா. கேட்கிற அல்லாஹ் வஹுவ அலமு பிஹிம், அவர்களை பற்றி தெரியும், அவங்க எங்கே போனாங்க, யார்கிட்ட வந்தாங்க, சந்தி எல்லாம் தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு அல்லாஹ் என்ன செய்வான்? கேட்பான். என்ன கேட்பான் அந்த மலக்குமார்கள்ட்ட? என் அடியார்கள்ட்ட போயிட்டு வந்தீங்கல்ல, கைஃப தரக்தும் இபாதி, என்னுடைய அடியார்களை எப்படி விட்டு சென்றீர்கள், விட்டுட்டு வந்தீங்க, எந்த நிலையில இருக்கும் போது அவங்கள்ட்ட இருந்து நீங்க என்ன செஞ்சீங்க, வந்தீங்க. ஃபயகூலூன தரக்னாஹும் வஹும் யுஸல்லூன, அவர்கள் தொழுகின்றவர்களாக இருக்கின்ற நிலையில் அவர்களை நாங்கள் விட்டு சென்றோம், விட்டுட்டு வந்திருக்கிறோம். வ அத்தைனாகும் வஹும் யுஸல்லூன, மேலும் அவர்கள் தொழுகின்ற நிலையிலே அவர்களிடத்திலே சென்றோம். அப்போ ஃபஜ்ர் தொழுகும் போது நாங்கள் அவங்கள்ட்ட போனோம். இஷா தொழுகும் அந்த அசருடைய தொழுகையின் போதா, அசரா என்ன தொழுகை சொல்கிறாங்க, அசரின் போது அவர்களிடத்திலிருந்து நாங்கள் என்ன செஞ்சோம், விட்டு விட்டு வந்தோம். அப்போ தொழுகின்றவர்களாக அவர்களை விட்டு வந்தோம், தொழுகின்றவர்களாக அவர்களிடத்திலே நாங்கள் சென்றோம் அப்படின்னு என்ன செய்கிறாங்க? அல்லாஹ்வுக்கு தெரியும். தெரிஞ்சு கேட்குறான்னா என்னுடைய அடியார்கள் பாருங்க ரத்தம் ஓட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள், இப்படிலாம் நீங்கள் சொன்னீங்க, ஆனால் என்னுடைய அடியார்கள் பாருங்க எப்படி இருக்கிறாங்கன்றது அல்லாஹ் மலக்குமார் முடி பெருமைப்படுத்துவதற்காக தன் அடியார்களுடைய நிலையை பற்றி கேட்டு தெரிந்து கொள்கின்றான். ஓகேவா? அப்படி வந்து அல்லாஹு தஆலா தொழுகையுடைய விஷயத்தை ரசிக்கிறான். ஓகே, முத்தஃபகுன் அலைஹி. இது புகாரி முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ். அன் ஜுந்தபில் ஜுந்துபில் கஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி, சுபுஹு தொழுகை பற்றி வரக்கூடிய ஒரு முக்கியமான ஹதீஸ் இதுதான்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
சுபு தொழு தூ தொழுகாமல் தூங்குறாங்கல்ல, அவங்களுக்கு தன் அவங்கள வந்து எச்சரிக்கை செய்வதற்கு ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு முக்கியமான ஹதீஸ் அமது, மறக்கக்கூடாத ஹதீஸ், வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டிய ஹதீஸ். மன் சல்லா சலாத்த சுபுஹி, சுபுகுடைய தொழுகையை யார் தொழுகிறாரோ ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லா, அவர் அல்லாவின் பொறுப்பில் இருக்கிறார். அவர் அல்லாஹ்வுடைய பொறுப்பில் இருக்கார். அடுத்த ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, எப்பா ஃபலா யத்லு பன்னக்குமுல்லா, அல்லாஹ் உங்களை பிடித்து விசாரிக்கும் நிலை ஏற்பட்டு விட வேண்டாம். எப்படி? ஃபலா யத்லு பன்னக்குமுல்லாஹு மின் திம்மத்திஹி பிஷையன், அவனுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி அல்லாஹ் உங்களிடத்தில் விசாரிக்கும் நிலை ஏற்பட்டு விட வேண்டாம். ஃபஜ்ர் யாருடைய பொறுப்புல உள்ளது? நீ ஃபஜ்ர் தொழுக, அப்போ எச்சரிக்கிறாங்க ரசூல்லா, எப்பா ஃபலா எத்துலு பண்ணக்குமுல்லா, அல்லாஹ் உங்களிடத்துல என்ன செய்ய வேணாம், தேட வேண்டாம்னா என்ன அர்த்தம்?
விசாரிக்க வேண்டாம்.
விசாரிக்கிற மாதிரி நீங்க சூழ்நிலை ஏற்படுத்திடாதீங்க. எப்படிப்பட்ட விஷயம்? மின் திம்மத்திஹி பிஷையன், அல்லாஹ் யாருடைய விஷயத்திலே அவனுடைய பொறுப்பை குறித்து அவன் விசாரிக்க ஆரம்பித்து விட்டால் யுதிரிகுஹு, அல்லாஹ் அவனை பிடிச்சிருவான், தப்பிக்கல முடியாது அல்லாட்ட. அல்லாஹு தாலா அவனுடைய பொறுப்பை இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி ஒரு அடியானிடத்திலே அவன் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டானா அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்?
அவர்களை பிடித்து
யுத்ரிகு, அவனை பிடித்து விடுவான். சும்மா யகுப்புஹு அலா வஜிஹி ஃபி நாரி ஜஹன்னம், அவனை நரக நெருப்பில் முகங்குப்புற தள்ளி விடுவான். தப்பிக்கவே முடியாது. அல்லாட்ட போய் யா அல்லாஹ் இப்படியா அல்லா அப்படியா அல்லா, நான் இது அனுப்பிச்சாலா லீவுக்கு தான் வந்தேன் யா அல்லாஹ், ஒரு ஒரு வாரம் தான் வந்தேன் யா அல்லாஹ், மனுஷெல்லாம் தொடர்ந்து சுபுகு தொழுதேன் யா அல்லாஹ், ஒரு ஒரு வாரம் மட்டும் கொஞ்சம் ஃப்ரீயாக தூங்கலான்றதான் யா அல்லாஹ் சுபுகு தொழுகலை என்ன, இப்படிலாம் என்ன செய்ய முடியாது, அல்லாட்ட சொல்ல முடியாது. அல்லாஹ் ஒரு பிடி பிடிச்சானா முடிஞ்சு நீ சும்மா யக்குப்புஹு அலா வஜிஹி ஃபி நாரி ஜஹன்னம், அவரை நரக நெருப்பிலே முகங்குப்புற தள்ளி விடுவான். அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லவ் யஅலமுன் நாசு மாஃபின் நிதாஇ வஸ்ஸஃபில் அவ்வல். சுப்ஹானல்லாஹ். மக்கள் அறிந்தால், ரொம்ப முக்கியமான ஹதீஸ். இந்த ஹதீஸ்லாம் நீங்கள் உங்களுடைய அந்த ஹதீஸுகளை இதெல்லாம் நீங்கள் சொல்லலாம். ஃபஜ்ர் சம்மந்தப்பட்டது இந்த ஹதீஸ்லாம் நீங்கள் கொண்டு வரலாம். இதெல்லாம் மக்களுக்கு ரொம்ப தேவையான அறிவுரை.
மக்கள் அறிந்திருந்தால், மாஃபின் நிதா, தொழுகைக்காக அழைப்பு கொடுக்குறோமே, பாங்கு சொல்றது, அந்த நிதாவுடைய விஷயத்திலே என்ன சிறப்பு இருக்கிறது என்பதையும், வசஃபில் அவ்வல், முதல் அணியில் நிற்பதில், தொழுகையில் ஜமாத்தில் முதல் சஃபில் நிற்கிறதனுடைய நன்மையை மக்கள் அறிந்தால், அறிவார்களானால், சும்மலம் எஜிது, பிறகு அந்த மக்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள், இல்லா எஸ்தஹிமு அலைஹி, அந்த நன்மையை அடைவதற்காக சீட்டு குலுக்கி போடுவதை தவிர வேறு வழி இல்லாமல் ஆகிவிடுவீர்கள். போட்டி, யார் பாங்கு சொல்றது, நீ பாங்கு சொல்றதா, நான் பாங்கு சொல்றதா, ஒரு கட்டத்தில் என்ன ஆயிரும்னா இது சண்டையாகி போய் யாருக்கும் முடிவு சொல்ல முடியாமல் சீட்டு குலுக்கி போட யார் பேர் வருதோ அவங்க பாங்கு சொல்லட்டும், சீட்டு குலுக்கி போடுறோம் யார் பேர் வருதோ அவங்க என்ன செய்யட்டும், முதல் சஃப்பில் நிற்கட்டும் அப்படின்ற அளவுக்கு ஆயிரும். எப்போ ஆகும்? மக்கள் அதில் இருக்கக்கூடிய நன்மையை அறிந்தால். லவ் யாலமுன்னாசு, மக்கள் அறிந்தால், மாஃபின் நிதாயி, தொழுகைக்கு அழைப்பு கொடுப்பதிலே உள்ள நன்மையையும், வசஃபில் அவ்வளி, கூட்டு தொழுகையிலே முதல் வரிசையில் நிற்பதனுடைய நன்மையும் அறிந்திருந்தால், சும்மலம் எஜிது இல்லா எஸ்தஹிமு அலைஹி, அதை அடைந்து கொள்வதற்கு சீட்டு குலுக்கி போடுவதை தவிர வேறு வழி இல்லாமல் போனால், ல இஸ்தஹமு, மக்கள் என்ன செய்ய ஆரம்பிச்சிருவாங்க, சீட்டு குலுக்கி போடுவார்கள். வலவ் யஅலமூன மாஃபி தஹ்ஜீரி லஸ்தபகு இலைஹி, தொழுகையை அதன் ஆரம்ப நேரத்தில் விரைந்து செல்வதில் உள்ள நன்மையை மக்கள் அறிந்தால், தஹஜீர்னா என்ன அர்த்தம்? தொழுகை அதன் ஆரம்ப நேரத்திலே தொழுகிறதுக்கு அது விரைஞ்சு போறதனுடைய நன்மையை அறிந்தால், லஸ்தபகு இலைஹி, அதற்கு அவர்கள் முந்திக் கொள்வார்கள். சபக்கு, அதற்கு என்ன செய்து விடுவார்கள்? முந்திக் கொள்வார்கள். தொழுகைக்கு அதனுடைய ஆரம்ப நேரத்தில் விரைந்து செல்வதனுடைய நன்மையை அவர்கள் அறிவார்கள், ஆனால் அதை முந்திக் கொள்வார்கள். ஸ்பீடாக போய் என்ன செய்வாங்க? அடுத்து சொல்றாங்க பாருங்க, லவ் யஅலமூன மாஃபில் அதமதி வஸ்ஸுபுஹி ல அதௌஹுமா வலவ் ஹபுவன். அல்லாஹு அக்பர். அவர்கள் இஷாவுடைய தொழுகையில் இருக்கிற நன்மையையும் சுபுஹ் தொழுகையில் இருக்கக்கூடிய நன்மையை அவர்கள் அறிவார்களானால் இந்த ரெண்டு தொழுகைக்கும் வருவார்கள். வலவ் ஹபுவன், தவழ்ந்து தவழ்ந்தாவது தரையில் என்ன செய்வாங்க? தவழ்ந்து தவழ்ந்தாவது வந்துருவாங்க.
விளங்குச்சா? அதை மக்களோட ஜமாத்தோட பள்ளிக்கு வந்து தொழுகிறதுடைய நன்மையை மட்டும் அவங்க அறிஞ்சா எப்படி வர ஆரம்பிச்சிருவாங்க? தவழ்ந்தாவது, தரையில் தவழ்ந்தாவது அவர்கள் கலந்து கொள்வார்கள் அந்த தொழுகையில். இப்போ மூணு விஷயம் சொல்கிறாங்க. லவ் யாலமுன்னாஸ் மாஃபின் நிதா ஒ சஃபில் அவ்வல் சும்மலம் எஜிது இல்லா எஸ்தஹிமு அலைஹி ல இஸ்தஹமு, இது ஒன்று. லவ் யாலமூன மாஃபி தஹஜீர் லஸ்தபக்கு இலைஹி, இது ரெண்டு. லவ் யாலமூன மாஃபில் அத்தமத்தி ஒ சுபுஹில் அத்தஹுமா வலவ் ஹபவன், மூணு. முத்தஃபகுன் அலைஹி. வஅன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தொட்டு இன்னொரு ஹதீஸ் சொல்லப்படுது. ரொம்ப நமக்கு தேவையான, நம்மளை எச்சரிக்கை செய்கிற மாதிரி உண்டான ஹதீஸ். என்ன சம்மது? இந்த ஹதீஸை அளவுகோலாக வச்சு நம்ம யாருன்றதை நம்ம முடிவு பண்ணிக்கணும். லைச சலாத்தன் அஸ்கல அலல் முனாஃபிகி மினல் ஃபஜ்ரி வல் இஷாய். ஃபஜ்ர் இஷாவை விட ஒரு நயவஞ்சகனுக்கு மிகவும் கடினமான தொழுகை என்று வேறு தொழுகை கிடையாது. அப்போ யார் முனாஃபிக்காக நயவஞ்சகனாக ஈமான் அவனுடைய உள்ளத்தில் இன்னும் சரியா ஒலம்மா எதுகுல் ஈமான ஃபீ குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களில் ஈமான் நுழையவில்லை நல்லா சொல்றானே, அப்ப நயவஞ்சகனா இருக்கிறானோ அவனுக்கு ஃபஜ்ரும் இஷாவும் அஸ்கலாக இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்கணும் இந்த எச்சரிக்கையை விட்டு. வலவ் யஅலமூன மா ஃபீஹிமா லஅதௌஹுமா வலவ் ஹபுவன். அது ரெண்டில் இருக்கக்கூடிய நன்மையை அறிவார்களானால் தரையில் தவழ்ந்து தவழ்ந்தாவது இந்த ரெண்டு தொழுகைக்கு வந்து கலந்து கொள்வார்கள். புரிஞ்சா? முத்தஃபகுன் அலைஹி. சுவாச புரிந்த ஹதீஸு பாருங்க. அப்போ நம்ம எப்படி இருக்கணும், எப்படி ஃபாலோ பண்ணணும் நம்ம வாழ்க்கையில். முத்தஃபகுன் அலைஹி. அன் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது எச்சரிக்கை இந்த ரெண்டு ஹதீஸ். இப்போ பாருங்க நன்மையை பாருங்க. சுப்ஹானல்லாஹ், இந்த ஹதீஸ் பாருங்க. மன் சல்லல் இஷா ஃபி ஜமாத்தின், யார் இஷா தொழுகை ஜமாத்துடன் தொழுகிறாரோ ஃபக அன்னமா காமன் நிஸ்ஃபல் லைல், இரவில் பாதி இரவு நின்று வணங்கியதை போன்று. வமன் சல்ல சுபுஹ ஃபி ஜமாத்தின், இஷாவையும் ஜமாத்தா தொழுதுட்டு ஒருத்தர் சுபுகையும் ஜமாத்தா தொழுதாருனா ஃபக அன்னமா சல்ல லைல குல்லஹு, இரவு முழுக்க தொழுதை போன்று. அப்ப இரவு நின்று தொழுகிற நன்மை எதுல கிடைச்சிருது? எந்த ரெண்டுல? பாதி இரவு தொழுக நன்மை வேணுமா? இஷாவை ஜமாத்தோட தொழுகு. முழு இரவு தொழுத நன்மை வேணுமா? இஷாவோட ஃபஜ்ரையும் சேர்த்து ஜமாத்தா தொழுகு. ஓகேவா?
நல்லா இருட்டிடுது. இப்போ என்னாகும், எதுக்கு இருட்டுது, வீட்டில் தொழுது அப்படி படுத்துக்குவோம். காலிலேருந்து ஒரே ஒர்க்கு, பயங்கரமான ஒர்க்காக இருக்குது. அப்போ இருட்டாக இருக்குது, எதுக்கு போட்டுக்கிட்டு இங்கேருந்து நடந்து போய் பள்ளியாசல் போய் தொழுகணும், பேசாமல் அது அப்படியே எதுக்கலாம். அதனால் என்ன செய்வாங்க, இஷா கஷ்டம். யார் இஷா தொழுகுவாங்க இதை மீறினா, யாருக்கு கல்பில் உண்மையாக ஹுஷு ஹுலு ரப்புடைய அந்த பயம் இருக்குதோ அவங்களால தான் இஷா தொழுக முடியும். ஃபஜ்ரு சொல்லவே தேவையில்லை, நமக்கு ரொம்ப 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 கஷ்டமானது. தூக்கம் மிகச்சிருது. இங்கே வேணால் நம்ம எழுப்பி விட்டு தொழுதரலாம். வீட்டுக்கு போய் என்னைக்கு ஒரு அடியான் ஒரு ஒரு மாணவர் மதரசால சுயமாக அவன் தொழுகக்கூடிய கண்டிஷனுக்கு அவன் மனநிலை மாறுதோ அன்னைக்கு தான் அவன் மௌத்து வரைக்கும் தொழுகையை கரெக்டாக தொழுகுவான். இந்த மதரசாவுக்காகவும் இது ஸ்ட்ரக்சருக்காக ஒருத்தன் தொழுகிறான்னா வல்லாஹி லீவுக்கு போனால் கூட அவனுக்கு தொழுகை வரவே வராது. அவன் தலைகீழ நின்றாலும் வராது. இன்னும் சொல்லப்போனால் ஓதி முடித்து பட்டை வாங்கி ஆலிமானாலும் வராது. இப்போ நமக்கா அந்த விழிப்புணர்வு என்ன செய்யணும், வரணும். இலங்கை ஜம்மு ஃபீஸ் பை. அடுத்து அன் இப்னு உமர் அலி அல்லாஹ்னு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்னு உமர் அலி அல்லாஹை தொட்டு அறிவிக்கப்படுகிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யக்லி பன்னக்குமுல் அராபு அலா இஸ்மி ஸலாத்திக்குமுல் மக்ரிப். அந்த கிராமவாசிகள் உங்களை மிகைத்து விட வேண்டாம். அலா இஸ்மி சலாத்திக்குமுல் மக்ரிப், மக்ரிப் என்கிற உங்களுடைய தொழுகையினுடைய பெயர் விஷயத்தில் உங்களை மிகைத்து விட வேண்டாம். ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, அந்த ஆராபிகள் மக்ரிபை இஷான்றாங்க. கிராமவாசிகள்கிட்ட என்ன வழக்கு இருந்துச்சுன்னா, ஒ தக்கூலு அல் ஆராபு ஹியல் இஷா. ஆராபிகள் கிராமவாசிகள் என்ன சொன்னாங்க, மக்ரிபை இஷான்னு சொன்னாங்க. அதுக்கு விடாதீங்க, மக்ரிப்ன்றது வேற இஷான்றது வேற. இன்னொன்று சொன்னாங்க, லா யக்லிபன்னக்குமுல் ஆராபு அலா இஸ்மி சலாத்திக்குமுல் இஷா. உங்களுடைய இஷாவுடைய தொழுகையினுடைய பெயர் விஷயத்தில் கிராமவாசிகளை மிகைக்க செய்ய வேண்டாம். ஃபஇன்னஹா ஃபி கிதாபில்லாஹி அல் இஷா. அல்லாஹ்வுடைய வேதத்தில் இந்த அஞ்சாவது தொ அந்த நைட்டு தொழுகக்கூடிய தொழுகைக்கு இஷான் தான் வருது, அத்தமான் வரல. ஃபஇன்னஹா, ஏன் அப்படி அவங்க அத்தமான்னு சொல்றாங்கண்டா, இருட்டு தொழுகன்றாங்கண்டா, அந்த அரபியர்கள் தாத்தமு பி ஹலாபில் இபிலி, இருட்டிய பிறகுதான் ஒட்டகத்தில் பால் கறப்பதுனால இந்த தொழுகைக்கு இருட்டு தொழுகன்றாங்க. ஆனால் உங்க வேதத்தில் இஷான் தான் வருது, எனவே இஷானே சொல்லுங்க. அடுத்து பாருங்க, அன் அலியின் ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால யௌமல் ஹந்தக், ஹந்தகுடைய போரினுடைய நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம், ஹபசூனா, அந்த எதிரிகள்கிட்ட போர் செய்யும் போது அந்த நேரத்தில் என்ன கலாவாய் போச்சு? அசர் தொழுகை கலாவாய் போச்சு. விளங்குச்சா? அசர் தொழுக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு, அதான் அசாதாரணமான சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. அப்போ ரசூல்லா கோவப்பட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க அந்த எதிரிகளை பார்த்து. ஏன்னா இந்த அசர் மிஸ் ஆனதுக்கு அந்த எதிரிகள் தான் காரணம். அப்ப சொன்னாங்களா, ஹபசூனா அன் சலாத்தில் உஸ்தா, சலாத்துல் உஸ்தாவை விட்டு எங்களை அவர்கள் தடுத்து வைத்து விட்டார்கள். மல அல்லாஹு புயூத்தகும் குபூரஹும் நாரா, அல்லாஹ் அவர்களுடைய வீடையும் அவர்களுடைய கபரையும் நெருப்பை கொண்டு நிரப்புவானாகன்ட்டாங்க. விளங்குச்சா? அப்ப எவ்வளவு கோபம் வந்திருக்கு ரசூல்லாவுக்கு பாருங்க. சுபஹானல்லாஹ். என்ன சார்? அடுத்து முத்தஃபகுன் அலைஹி.